Welcome to Ceylon செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சீமந்து விலையில் மாற்றம். நீரில் மூழ்கிய நால்வர் பரிதாபமாக மரணம். தமிழ் கட்சிகளிடம் அனுர அரசு விடுத்துள்ள வேண்டுகோள். மின்சார கட்டணங்களை அதிகரிக்க நேரிடும் ரஞ்சன் ஜெயலால். செம்மணியில் தோண்ட தோண்ட வெளிவரும் மனித எலும்புக்கூடுகள். மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் கிராமங்களுக்கு கொண்டு வந்துள்ளோம். இந்தியாவுடன் அனுர அரசு செய்த இரகசிய ஒப்பந்தம் வெடித்த சர்ச்சை. சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் விடுவிப்பு விளக்கமளித்த சுங்கத் திணைக்களம். இனி விரிவான செய்திகள். மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் கிராமங்களுக்கு கொண்டு வந்துள்ளோம். மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் கிராமங்களுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கொட்டச்சி தெரிவித்திருக்கின்றார். மக்கள் எதிர்பார்த்திருந்த தேசிய அரசியல் மாற்றம் கிராமங்கள் வரையில் கொண்டு வரப்பட்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி நாட்டின் பல உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை நிறுவியுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். கிராமங்கள் நகரங்களூடாக இந்த மாற்றங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தம்மை வழிநடத்தக்கூடிய திறமையானவர்கள் உள்ளூராட்சி மன்றங்களில் தெரிவாகியுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த மாற்றத்தினூடாக நீண்ட தூரம் பயணம் செய்ய முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார். பாணந்துறை நகர சபையின் நகர பிதாவாக ஹேமகுமார பெரேரா பதவி பிரமாணம் செய்து கொண்ட நிகழ்வில் பங்கேற்ற போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். சீமந்து விலை அதிகரிப்பு வெளியான தகவல். 50 கிலோகிராம் சீமந்து மூட்டையின் விலையை அதிகரிக்க சீமந்து நிறுவனங்கள் முடிவு செய்திருக்கின்றன. நேற்று முதல் இந்த விலை உயர்வு நடைமுறைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 50 கிலோகிராம் சீமந்து மூட்டையின் மொத்த விலை அதிகரிக்கப்பட்டாலும் சில்லறை விலையில் எந்த திருத்தமும் செய்யப்படவில்லை என்று சீமந்து நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. சீமந்து உற்பத்தி செலவுகள் அதிகரித்ததே சீமந்து விலை உயர்வுக்கு வழிவகுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் கட்சிகளிடம் அனுர அரசு விடுத்துள்ள வேண்டுகோள். வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து உள்ளூராட்சி சபைகளை நிறுவ தமிழ் கட்சிகள் முன்வர வேண்டும். எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், மக்கள் ஆணையை மீறி எவரும் செயல்பட முடியாது. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து தமிழ் கட்சிகள் செயல்பட வேண்டும். எந்த சபையில் எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும். அதை விடுத்து குறுக்கு வழியில் ஆட்சியை கைப்பற்ற தமிழ் கட்சிகள் முயற்சிக்க கூடாது. அது மக்கள் ஆணைக்கு செய்யும் துரோகமாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கையைச் சேர்ந்த 4 பேர் நீரில் மூழ்கி பரிதாபமாக மரணம். பொலனறுவையில் ஏரி ஒன்றில் மூழ்கிய நிலையில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொலனறுவையிலுள்ள பகல எல்லை ஏரியில் நீந்திச் சென்ற நால்வரை இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றனர். உயிரிழந்த 4 பேரும் ரத்மலானை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணை பொலனறுவை அரலகங்கவில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அங்கு மூழ்கியவர்களில் 3 பெண்கள் உள்ளிட்ட 4 இதன்போது உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவுடன் அனுர அரசு செய்த இரகசிய ஒப்பந்தம் வெடித்த சர்ச்சை. இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு இன்னும் நாடாளுமன்றத்துக்கோ நாட்டுக்கோ தெரியப்படுத்தவில்லை என குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. அவ்வாறெனில் அரசு செய்யக்கூடாத ஒன்றை செய்துள்ளதா, தெரிந்தோ தெரியாமலோ எமது தாய் நாடு காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதா என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா கேள்வி எழுப்பியிருக்கின்றார். கொழும்பில் நேற்று சனிக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், இந்தியாவுடன் எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன, அவற்றில் உள்ளடக்கங்கள் எவ்வாறானவை, அவற்றுக்கு சட்டமா அதிபரின் அனுமதி கிடைக்கப்பட்டதா அல்லது அமைச்சரவை அனுமதி கிடைத்ததா, அவை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதா என்பது தொடர்பில் நாம் தொடர்ச்சியாக கேள்விகளை முன்வைத்து வருகின்றோம். கடந்த வாரம் பிரதமரிடம் இது குறித்து கேள்வி எழுப்பினோம். ஆனால் பிரதமருக்கு பதிலாக சபை முதல்வர் எழுந்து தம்வசம் தகவல்கள் இல்லை என்றும் அதற்கு சற்று காலம் அவகாசம் வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். நாட்டில் பரவலான பேசுபொருளாக அமைந்த இந்த விவகாரம் தொடர்பில் தம்மிடம் தகவல் இல்லை என சபை முதல்வர் கூறுவது புதுமையாக உள்ளது. பிறிதொரு நாட்டுடன் செய்து கொள்ளப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தொடர்பில் கேள்வி எழுப்பினாலும் எழுப்பப்படாவிட்டாலும் அவை தொடர்பான புரிதல்கள் அமைச்சர்களுக்கு இருக்க வேண்டும். தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக இந்த ஒப்பந்தங்களின் பிரதிகளை ஜனாதிபதி செயலகத்திடம் கோரிய போது தம்வசம் அவை இல்லை என்றே பதில் வழங்கப்பட்டது. எதற்காக இது குறித்த தகவல்கள் மறைக்கப்படுகின்றன? எமது கேள்விக்கு பதிலளிப்பதற்கான சந்தர்ப்பம் இருந்தும் பிரதமர் ஏன் அதனை புறக்கணிக்கின்றார்? அவ்வாறெனில் அரசு செய்யக்கூடாத ஒன்றை செய்துள்ளதா, தெரிந்தோ தெரியாமலோ எமது தாய்நாடு காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதா? பாராளுமன்றத்தில் இந்த ஒப்பந்தங்கள் தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பித்து அவை குறித்த விவாதங்களை நிறைவுக்கு கொண்டு வர முடியும் அல்லவா? ஆனால் அதற்கான தைரியம் அரசாங்கத்துக்கு இல்லை. நாடாளுமன்றத்தில் பல சந்தர்ப்பங்களில் நாம் இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்கின்றோம். நாடாளுமன்றத்தில் மாத்திரமன்றி பொதுமக்களும் இது தொடர்பில் கேள்வி எழுப்புகின்றனர் என்பதை அரசும் அறியும். மறைக்கக்கூடியவாறான உள்ளடக்கங்கள் இந்த ஒப்பந்தங்களில் காணப்படுகின்றமை கவலைக்குரியதாகும். 323 கொள்கலன்கள் விவகாரத்திலும் அரசு இவ்வாறு தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து விடயங்களிலும் தலையிடும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தில் அமைதியாக உள்ளார். அறிக்கையை தயாரித்துக் கொண்டிருப்பதாகவும் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் வரை காத்திருக்குமாறும் கூறுகின்றனர். ஆனால் அந்த அறிக்கையை தயாரிப்பது சுயாதீன குழு அல்ல, அரசின் அமைச்சர்களே அந்த குழுவில் காணப்படுகின்றனர். அவர்கள் தமக்கு ஏற்றால் போல் அதனை தயாரித்துக் கொள்வார்கள். எனவே அதில் கூறப்படும் விடயங்களை முழுமையாக ஏற்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
மின்சார கட்டணங்களை அதிகரிக்க நேரிடும் ரஞ்சன் ஜெயலால். மின்சார கட்டணங்களை அதிகரிக்க நேரிடும் என தேசிய மக்கள் சக்தியின் பிரதான தொழிற்சங்க தலைவர்களில் ஒருவரும் கடுவல நகரசபையின் நகர பிதாவுமான ரஞ்சன் ஜெயலால் தெரிவித்திருக்கின்றார். கலுவல பிரதேசத்தில் கண்காணிப்பு பயணம் ஒன்றை மேற்கொண்ட போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். கட்டணம் ஒரு தொகையினால் உயர்வடையும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த காலங்களில் மின்சார கட்டண அதிகரிப்புக்கு எதிராக தாம் குரல் கொடுத்ததாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த மின்கட்டண அதிகரிப்பு நாட்டுக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று எனவும் மக்கள் அர்ப்பணிப்புகளை செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் 6 மாத காலத்திற்கான மின்கட்டண திருத்தம் குறித்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின் கட்டண திருத்தம் தொடர்பில் எதிர்வரும் 2 நாட்களில் அறிவிக்கப்பட உள்ளது. கடந்த காலங்களில் மின் கட்டண அதிகரிப்பு தொடர்பில் கடுமையான அதிருப்தியையும் எதிர்ப்பை வெளியிட்ட பிரதான தொழிற்சங்க தலைவர்களில் ஒருவராக ரஞ்சன் ஜெயலால் திகழ்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் விடுவிப்பு விளக்கமளித்த சுங்க திணைக்களம். இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களில் சட்டவிரோதமான அல்லது சந்தேகத்திற்கிடமான எதுவும் கொண்டுவரப்படவில்லை என இலங்கை சுங்க திணைக்களத்தின் ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருக்கொட தெரிவித்திருக்கின்றார். சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பான குற்றச்சாட்டுகள் குறித்து இலங்கை சுங்க திணைக்களம் இன்று நடத்திய விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்தவர், இறக்குமதி செய்யப்பட்ட இந்த கொள்கலன்களில் தொழிற்சாலைக்கு தேவையான மூலப்பொருட்கள், பிளாஸ்டிக், நூல் வகைகள், இரசாயன பொருட்கள், மோட்டார் வாகன உதிரி பாகங்கள், விலங்கு உணவு, இயந்திர வகைகள், பூச்சிக்கொல்லிகள், சீமந்து, இரும்பு குழாய்கள், உரம், பலகை போன்றவைதான் இருந்தன. இந்த கொள்கலன்கள் பெரும்பாலும் இந்தியாவிலிருந்தும் சீனாவிலிருந்தும் இறக்குமதி செய்யப்பட்டவை. இது தவிர Indonesia, Hong Kong, Singapore, Malaysia, Switzerland, தென்கொரியா, ஐக்கிய அரபு இராஜ்ஜியம் போன்ற நாடுகளிலிருந்தும் இந்த கொள்கலன்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன. இந்த கொள்கலன்களை விடுவிக்கும் போது நாங்கள் பின்பற்றிய நடைமுறைகளால் இறக்குமதியாளர்கள் சுங்கத்திற்கு அறிவித்த பொருட்கள் மட்டுமே இந்த கொள்கலன்களில் இருந்தன என நாங்கள் நம்புகின்றோம். இந்த பொருட்களை விடுவிக்கும் இறக்குமதி ஆவணங்களில் உள்ள அனைத்து ஆவணங்களையும் பரிசோதித்த பின்னரே இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டன. கடந்த காலங்களில் எங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டிருந்தன. ஆயுதங்கள் இருக்கலாம், தங்கம் இருக்கலாம் அல்லது போதைப் பொருள் இருக்கலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் நாங்கள் பின்பற்றிய இந்த நடைமுறைகளால் இந்த கொள்கலன்களில் அவை எதுவும் இல்லை என நம்பிக்கையுடன் கூற முடியும். எவ்வாறாயினும் இது தொடர்பாக பெரும் விவாதம் எழுந்துள்ளதால் இலங்கை சுங்கத்தினை இதற்காக பிந்தைய முடிவு பிரிவு ஏற்கனவே தணிக்கையை மேற்கொண்டு வருகிறது. மேலும் நிதியமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்ட உயர்மட்ட குழு ஒன்று இந்த முழு செயல்முறையையும் விசாரித்து வருகிறது. சுங்க பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளும் இந்த குழுவிடம் சென்று விளக்கங்களை அளித்திருக்கின்றார்கள். மேலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கும் நாங்கள் விவரங்களை வழங்கியிருக்கின்றோம். ஏற்கனவே எங்களுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை.
இந்த கொள்கலன்களை விடுவிக்கும் செயல்முறையில் எந்தவொரு மூன்றாம் தரப்பினரிடம் இருந்தும் உத்தரவு அல்லது அழுத்தம் எதுவும் ஏற்படவில்லை. அதை நான் உறுதியாக கூற முடியும். 2025 ஜனவரி 18 அன்று விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பாகவே இந்த விவாதம் எழுந்திருக்கின்றது. அன்று விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் 180 இறக்குமதியாளர்கள் இருந்தனர். இவர்களிடமிருந்து 234 சுங்க ஆவணங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றன. அதன் மூலம் நாங்கள் 309 கொள்கலன்களை விடுவித்துள்ளோம். மொத்தம் 371 கொள்கலன்கள் இருந்தன. அதில் 62 கொள்கலன்கள் எங்கள் தரவு முறைமை மூலம் தானாக விடுவிக்கப்பட்டவை. மீதமுள்ள 309 கொள்கலன்களை இந்த குழு மூலம் விடுவித்தோம். அந்த இறக்குமதியாளர்களின் அனைத்து விவரங்களும் எங்களிடம் காணப்படுகின்றன. அவர்களின் பெயர்கள், முகவரிகள், அவர்கள் ஒரு நிறுவனமாக இருந்தால் அந்த நிறுவனத்தின் பணிப்பாளர் குழு யார், இவற்றை விடுவித்தவர்கள் யார் என அனைத்து விவரங்களும் எங்களிடம் காணப்படுகின்றன. மேலும் கொள்கலன் எண்களும் எங்களிடம் உள்ளன. இந்த அனைத்து விவரங்களையும் தேவையான இடங்களுக்கு நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். நாங்கள் ஆபத்து முகாமைத்துவ முறைமை மூலமாகவே எவற்றை பரிசோதிக்க வேண்டும், எவற்றை பரிசோதிக்க தேவையில்லை என தீர்மானிக்கின்றோம். முன்னர் கூறியது போல 60% கொள்கலன்களை நாங்கள் பரிசோதிக்காமல் விடுவிக்கின்றோம். ஒரு கொள்கலனை பரிசோதிக்காமல் விடுவிப்பது சுங்கத்திற்கு புதிய விடயம் அல்ல. இதுதான் அன்றும் நடந்தது, இன்றும் நடக்கின்றது, எதிர்காலத்திலும் அவ்வாறே நடக்கும். இந்த ஆபத்து அடிப்படையிலேயே நாங்கள் தீர்மானங்களை எடுக்கிறோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.